ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். புதிய பாராளுமன்ற கட்டிடம் சிறப்பு கூட்டத்தொடர் கூட்டத்தொடரினுடைய முதல் நாளிலேயே பெண்களுக்கு பாராளுமன்றம் மற்றும் சட்டப்பேரவைகளில் முப்பத்தி மூன்று சதவிகித இடஒதுக்கீடு வழங்குகின்ற மசோதாவை இன்று பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அரசு மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய முயற்சியினால் தாக்கல் செய்திருக்கிறார்கள். சமுதாயத்தில் சரிபாதி இருக்கின்ற பெண்களுக்கு அரசியலில் குறிப்பாக அதிகாரம் மிக்க அமைப்புகளான பாராளுமன்றத்திலேயும் சட்ட பேரவைகளிலேயும் மூன்றில் ஒரு பங்கு இடங்களை பெறுவதற்கு நீண்ட நாட்களாக பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் கூட செயல் வடிவத்திற்கு வருவதற்கான பிரகாசமான வாய்ப்பும் அதை செயலாக்குவதற்கு தேவையான அரசியல் தலைமை பெற்றிருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்களுடைய காலத்திலே இது நிறைவேற்ற கடும் என்பது உறுதியாகிக் கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் பெண்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் ஒரு சமுதாயம் பெண்களை உள்ளடக்கியதாக முழுமையானதாக மாற வேண்டுமென்றால் ஒவ்வொரு நிலைகளிலேயும் பெண்களுடைய பங்களிப்பு என்பது அவசியம் தேவைப்படுகிறது. கடந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக பாரதிய ஜனதா கட்சி அரசு பிரதமர் மோடி அவர்களுடைய தொலைநோக்கு பார்வையிலே விமன் எம்பவர்மெண்ட் என்பதை தாண்டி women led empowerment, women led development என்று பெண்களை அவர்களுடைய நலனை முன்னிறுத்தி தான் பெரும்பாலான திட்டங்கள் இந்த நாட்டிலே செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. சுதந்திரம் பெற்று இத்தனை ஆண்டு காலமாகியும் கூட அடிப்படை வசதிகளான கழிப்பிடம், கேஸ் கனெக்ஷன், இருப்பதற்கான நல்ல வீடுகள், பாதுகாக்கப்பட்ட குடிநீர் என்று குறுகிய காலத்திலே கோடிக்கணக்கான பெண்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தவர் பிரதமர் மோடி அவர்கள். அதன் காரணமாகத்தான் பல்வேறு உலக நாடுகள் அமைப்புகள் கூட இந்தியாவிலே எப்படி பெண்கள் தலைமை தாங்குகின்ற மாற்றம் முன்னேற்றம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி சிறப்பான கட்டுரைகளை ஆய்வுகளை வெளியிட்டு வருகிறார்கள். சமீபத்திய ஒரு ஐக்கிய நாடுகளுடைய சர்வே கூட பெண்களுடைய பங்களிப்பு என்பது அரசியல் ரீதியாக நம்முடைய நாட்டில் மிக பெரிய அளவிலே மாறிக்கொண்டிருக்கிறது. உள்ளாட்சி அமைப்புகளிலே பெரும்பான்மையான மாநிலங்கள் ஐம்பது சதவிகித இடஒதுக்கீடு மகளிருக்கு கொடுத்ததன் காரணமாக இன்று கிராஸ் ரூட் லெவல் லீடர்ஷிப் என்று சொல்கின்ற அடிமட்ட அளவிலே பெண்களுக்கான தலைமை பண்பு, அவர்களுடைய பங்களிப்பு என்பது வெகு வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதன் வாயிலாக பெண்களுடைய கல்வி, அவர்களுடைய சுகாதாரம், பொருளாதார முன்னேற்றம், இதன் வாயிலாக பெண்களுக்கு எதிராக காலம் காலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமூக கொடுமைகள் குறைந்து வருவது என்று பல்வேறு முன்னுதாரணமான மாற்றங்களை நாம் பார்க்க முடியும். அந்த வகையிலே இப்போது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த பெண்கள் இடஒதுக்கீடு மசோதாவிற்கு இந்த நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் ஆதரவு கொடுத்து ஒருமனதாக இந்த மசோதாவை நிறைவேற்றுவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக கட்சியான பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி தலைவர் என்கின்ற முறையில் என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன்.
இந்த மசோதா வந்து சென்சஸ் முடிச்சு தொகுதி ம மறுவரையறை செஞ்சதுக்கு அப்புறம் தான் வரும், ஆனால் வராதுன்னு சொல்லி விடுதலை சிறுத்தையோட எம்பி சொல்லியிருக்காரு. இது அரசியலா தேர்தலுக்காக இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி.
நம்முடைய நாட்டிலே பல்வேறு சமயங்களில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான மசோதாக்கள், அமெண்ட்மெண்ட் எல்லாமே வருகின்ற பொழுது அரசியல் குறுகிய கால குறுகிய கண்ணோட்டத்தின் காரணமாக இந்த மாதிரி பல்வேறு விமர்சனங்கள் எழுவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் இதை பற்றியான எந்த விமர்சனத்தையும் அரசியல் ரீதியாக முன்வைப்பதை விட்டுவிட்டு முழுமையாக பரிபூர்ணமான மனத்தோடு இந்த மசோதாவிற்கு அவர் ஆதரவு கொடுக்க வேண்டும். எந்த ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டாலும் கூட அதற்கென்று ஒரு வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறைகளின்படி அது நமக்கு நாம புதுசாக உருவாக்கிற வழிமுறைகள் கிடையாது. இந்த நாட்டில் எப்படி தொகுதிகளை மறுவரையறை செய்வது, ஒவ்வொரு தொகுதியையும் யாருக்காக இதை இடஒதுக்கீடு செய்ய முடியும்? ஏனென்றால் ஏற்கனவே அரசியலமைப்பு சட்டத்திலே பட்டியலினத்து சகோதரர்களுக்காக இடஒதுக்கீடு இருக்கிறது, பழங்குடி மக்களுக்காக இடஒதுக்கீடு இருக்கிறது. இவற்றிற்கெல்லாமே ஒரு ப்ராசஸ் இருக்கு. எப்படி அந்த தொகுதிகளை ஐடென்டிஃபை பண்ணுறது, எப்படி அந்த தொகுதிகளை மறுவரை செய்வது அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா படி இது நடக்கும். ஆனால் அதே சமயம் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு போல்டு ஸ்டெப்பு, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ஸ்டெப்புனே சொல்லலாம். இது எடுக்கின்ற இந்த முயற்சி எடுக்கின்ற அதற்கான சாத்திய கூறுகள் அதிகம் இருக்கின்ற இந்த மசோதா தாக்கல் என்பது வரவேற்கப்படக்கூடிய ஒன்று, ஆதரவளிக்கக்கூடிய ஒன்று. இதிலே அவருக்கு எங்க பாரதிய ஜனதா கட்சி மீது இவர் இவர் வைத்திருக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாம், இந்த கட்சி அவருக்கு எதிரானது, இவங்களுக்கு எதிரானது, பெண்களுக்கு எதிரானது என்று இவர் வைத்த விமர்சனங்களுக்கெல்லாம் மாற்றாக எப்படி பாரதிய ஜனதா கட்சியும் பிரதமர் மோடி அவர்களும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்பதை ஜீரணித்துக் கொள்ள முடியாமல் செய்கின்ற விமர்சனமாகத்தான் இதை நான் பார்க்கிறேன்.
வாக்கு வங்கிக்காக வந்து பாஜக இந்த மசோதா வந்து கொண்டு வந்திருக்குன்னு சொல்லி திமுக கனிமொழி எம்பி ஒரு எக்ஸ் தளத்துல வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
வாக்கு வங்கி அரசியலை பற்றி பேசுகின்ற சகோதரி கனிமொழி அவர்கள் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடை அமல்படுத்த வேண்டும் என்று அவர்களுடைய கட்சியிலே மூன்று நாட்களுக்கு முன்பாக தீர்மானம் போட்டிருக்கிறார்கள். அப்போ நீங்க எந்த வாக்கு வங்கிக்காக தீர்மானம் போட்டீங்க? செயல்படுத்துகின்ற வேகத்தை செயல்படுத்தி விடுவார்கள் அப்படிங்கிற எண்ணத்துல இது வாக்கு வங்கி அரசியல்லாம். அப்ப எதுக்காக திமுக நீங்க தீர்மானம் போடுறீங்க? அப்ப யாரை ஏமாற்றுறதுக்கு அந்த தீர்மானத்தை போட்டீங்க?
பாராளுமன்ற திறப்பு விழா ஆகட்டும், இன்னைக்கு நடந்த முதல் கூட்டமாகட்டும், இதுல வந்து ஜனாதிபதி வந்து புறக்கணிக்கப்பட்டதுதான் சனாதனம்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து? அவங்க வந்து ஒரு விதவை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக பார்லிமெண்ட்டுக்குள்ள கூப்பிடல அப்படின்னு சொல்லி ஒரு சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு.
ஒரு அன்பு சகோதரரே, அந்த வார்த்தையே வந்து இன்னும் கூட நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கோங்கிறது வேதனையா இருக்கு. ஜனாதிபதியாக ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் ஒரு பழங்குடி இனத்தை சார்ந்த மிகவும் ஒரு பின்தங்கிய இடத்திலிருந்து ஒரு பெண்மணியை அமர்த்தி இருப்பது சனாதனம் என்றால், அப்ப அந்த சனாதனத்தை முதல்ல நீங்க வரவேற்க பாருங்க. குடியரசுத் தலைவரை அழைப்பதற்கு, அவர்கள் நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கு என்று விதிமுறைகள் இருக்கிறது. எந்த இடத்தில் அவர்களை அழைக்க வேண்டும் என்பதற்கெல்லாம் விதிமுறைகள் இருக்கிறது. ஜி டுவெண்டி மாநாடு நடக்கின்ற பொழுது குடியரசுத் தலைவர் தான் அத்தனை தலைவர்களுக்கும் விருந்தளித்தார். அந்த மரபுகளிலிருந்து, அந்த விதிமுறைகளிலிருந்து என்றும் பாரதிய ஜனதா கட்சி விலகியதில்லை. உங்களுடைய விமர்சனத்திற்காக நீங்கள் அவருக்கு இம்மாதிரி ஒரு அவமரியாதை செய்கின்ற விதத்திலே அவருக்கு ஒரு பட்டத்தை சூட்டி அதை நீங்கள் அரசியலாக்க நினைப்பது என்பதே அவமானகரமானது.
மேடம், எந்த வருஷம் இல்லாம இந்த வருஷம் வந்து இந்து அமைப்பு சரி, பிஜேபி சரி, விநாயகர் சிலை வை- வைக்கிறதுக்கு அனுமதி வந்து ரொம்ப வந்து ரொம்ப செக்யூரிட்டி செக்யூரிட்டி கேட்குறாங்க. எஸ்பி ஆஃபீஸ் போக சொல்றாங்கம்மா, கலெக்டர் ஆஃபீஸ் போக சொல்றாங்க, ரெண்டாயிரம் கலெக்டர் இருக்கு, அந்த ஸ்டேஷன் போக சொல்றாங்க. ரொம்ப மன உளைச்சல் ஆகி தான் அப்புறம் வந்து பர்மிஷன் கொடுத்து கொடுக்காம அவங்க அந்த ஏரியாவில் இருக்கிறாங்க சிலை.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு கோயில்களுக்கு எதிராக, மத இது குறிப்பாக இந்து மத நம்பிக்கைகளுக்கு எதிராக எப்படி செயல்பட்டு கொண்டிருப்பது என்பது மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இன்று விநாயகர் சதுர்த்தி வழிபாடு என்பது சமுதாய விழாவாக மிகப்பெரிய அளவிலே மாறிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலேயும் புதிது புதிதாக அவர்கள் ஒரு சமுதாய விழாவாக அதை மாற்ற வேண்டும் என்பதற்காக இம்மாதிரி புதிய இடங்கள்ல சிலைகள் வைக்கிறாங்க, வழிபாடு நடத்துகிறாங்க, அதையொட்டி கலாச்சார நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சாமி, கோயில், பூஜை அப்படின்னாவே ஒரு அலர்ஜி இருக்கு. அதனால எப்படியெல்லாம் அரசியல் அதிகாரத்தை வச்சு அதை தடுக்க நினைக்கணுமோ அதை தடுக்க நினைக்கிறாங்க. ஆனால் தடுக்க நினைக்கிறது அவங்க பொதுமக்களை தான். பாருங்க, இப்போ கூட விநாயகர் சதுர்த்தி அவங்க வீட்டில், சிஎம் வீட்டில் நல்லா தான் செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து வீடியோ வரும், நாங்கள்லாம் வந்து ஹிந்து நம்பிக்கையில் தலையிடுறதில்ல, எங்கள் வீட்டு பெண்களெல்லாம் அனுமதிக்கிறோம், ஏதோ இவங்க வீட்டு பெண்களுக்கு அனுமதிக்கிறது மூலமாக மிகப்பெரிய சுதந்திரம் கொடுத்த மாதிரி பெருமை பேசுவாங்க. ஆனால் பொது வெளிகளில் எப்படியெல்லாம் ஹிந்து மத நம்பிக்கைகள், கோயில் விஷயங்களை தலையிட்டு அதை வந்து சீரழிக்க முடியுமோ அதை தொடர்ச்சியாக திமுக செய்து கொண்டிருக்கிறது.
அக்கா, தமிழக முதல்வர் சொன்ன ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு. மாண்புமிகு பிரதமர் சொன்ன பதினஞ்சு லட்சம் எங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு ஸ்டாலின்.
இந்த பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஏகப்பட்ட பதிலை கொடுத்தாச்சு, விளக்கத்தை கொடுத்தாச்சு. ஆனால் என்ன துரதிர்ஷ்டம்னா அவர் ஹிந்தியில் பேசினதை இவங்களால முழுமையாக புரிஞ்சுக்க முடியாது. அதனால் பதினஞ்சு லட்சம் எந்த அர்த்தத்தில் அவர் சொன்னாருங்கிறத பல்வேறு முறை விளக்கம் கொடுத்தாச்சு. இவர்களுக்கு விமர்சனம் வைப்பதற்கு வேற ஒன்றும் இல்லை. அதனால் நீ அன்னைக்கு கொடுத்தேன்னு சொல்றியே அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை வழக்கம் போல பண்ணிட்டு இருக்காங்க.
அதிமுக பாஜக கூட்டணி இருக்கா இல்லையா? அண்ணாமலையோட பேச்சு தான் வந்து இந்த கூட்டணிக்கு முடிவுன்னு சொல்லியிருக்காங்க.
இன்றைக்கு நம்ம வந்து பெண்கள் இடஒதுக்கீடு மசோதா ஒரு பெரிய ஹிஸ்டாரிக் டே, இது வரலாற்று ரீதியான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாள், இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பேசுகிறதுக்கு தேசிய தலைமை தான் கூட்டணி விஷயங்களில் முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க. அதனால் இந்த விஷயத்தில் கூட்டணி தொடர்வது, கூட்டணியில் யார் இருப்பது, யார் தலைமை தாங்குவது, இது எல்லாமே கட்சியினுடைய தேசிய தலைமை முடிவெடுத்து அறிவிக்கும்.
இந்த கூட்டணியோட
மேடம், கூட்டணி இல்ல
சமூக வலைதளத்துல
இந்த
அப்படின்னா
அவ்வளோதான்.
கூட்டணியோட
மேடம்
கூட்டணியை பொறுத்த
தமிழகத்துல இந்த
கூட்டணி
வரைக்கும் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன இந்த பதில், இதை தவிர வேற எதுவுமே என்கிட்ட இல்லை.
கூட்டணியோட தலைமை வந்து இல்ல, தமிழகத்துல இந்த கூட்டணியோட தலைமை வந்து அதிமுக, இது அதிமுக தான் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணசாமி சொல்லியிருக்காரு. ஆனா அண்ணாமலை வந்து நாங்க தான் தலைமை அப்படிங்கிறார். உங்களுக்குள்ளேயே தேசிய ஜனநாயக கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய த கட்சிகளுக்கிடையே ஒரு ஒற்றுமையான கருத்து இல்லையே.
கூட்டணி வட்டத்துக்குள்ளேயே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வட்டம் போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
கூட்டணி தொடர்பாக இதற்கு மேல் எந்த ஒரு பதிலையும் வார்த்தையும் சொல்ல நான் விரும்பவில்லை.
சமூக வலைதளத்துல மகிழ்ச்சி
மேம், கூட்டணி இல்ல அப்படின்னா ஒரு செல்லா காசுன்னு சொல்லியிருக்காங்களே பொள்ளாச்சி
இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சிகரமா நீங்க வந்து பெண்கள்
சமூக வலைதளத்துல
மேம்.
இடஒதுக்கீடுக்கு எல்லாத்தையும் வந்து கவர் பண்ண வந்திருக்கிறீங்க.
அக்கா அதே அக்கா சமூக வலைதளத்துல மகிழ்ச்சி மீண்டும் வராதீர்கள் நன்றி அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை எப்படி போஸ்டர் விட்டாங்க.
இப்ப பாஜக வந்து இனிப்பு கொடுத்து கொண்டாடுறீங்க, பொள்ளாச்சியில கொண்டாடுறீங்க, கோவை மாவட்டத்துல நடக்குது அப்படிங்கிறப்ப தொண்டர் உங்க வந்து தொண்டருடைய மனநிலையை
பொள்ளாச்சியில பாஜக ஆமா பட்டாசு வெடிச்சு கொண்டாடி இருக்காங்க, போஸ்டர் ஓட்டிருக்காங்க.
கூட்டணி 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 குறித்து தேசிய தலைமை முடிவு செய்யும்.
தலைவர்கள் பிரதிபலிக்கணும் இல்லையே.
மேடம், கூட்டணி கூட்டணி இல்லைன்னா ஒரு செல்லா காசுன்னு சொல்லி பொள்ளாச்சி ஜெயராமன் சொல்லியிருக்காங்களே மேம்.
அக்கா தலைமை கூட்டணி தலைமை அக்கா அக்கா ஒன் லாஸ்ட் கொஸ்டின் அக்கா, கூட்டணி தலைமை சொல்லி தான் இந்த மாதிரி பேசுறாங்கன்னு சொல்றாங்க.
நாளைக்கு நாளைக்கு பேச நாளைக்கு பேச இன்னைக்கு எல்லாம் வந்து இன்னைக்கு இன்னைக்காவது ஒரு நாள் பெண்கள் இடஒதுக்கீடு மசோதாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்தி போடுங்க. ஒரு நாள் போடுங்க.
அக்கா தலைமை முடிவெடுக்கும்னு சொன்னீங்க,
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷப்படுங்க.
தலைமை சொல்லிதான் இப்படி பேசுறாங்கன்னு ஜெயக்குமார் சொல்றாருக்கா.
என்ன ஒரு பெண் எம்எல்ஏ எங்களோட ஆளுங்கட்சி கொண்டு வந்திருக்கிற இந்த நேரத்துல ஆளுங்கட்சியோட மகளிர் அணி தலைவர் இந்த இந்த செய்தியை கொஞ்சம் போடுங்க.
அக்கா இதை தான் போடுவாங்க.
நாட- நாடாளுமன்ற தேர்தலில் ஆளுங்கட்சி வந்து மறுபடியும் வர்றதுக்கு கூட்டணி தொடருமான்னு தான் கேள்விக்கா.
மகளிருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க.
இந்த இந்த ஆட்சி வந்து மறுபடியும் வர்றதுக்கான கூட்டணியில இருக்கா இல்லையான்னு தான் கேள்வி.
இல்ல அதிமுகவும் மோடி
நான் தான் நீங்க வந்து இப்படி வந்து கேள்வி கேட்டாலும் இப்படி வந்து கேள்வி
இந்த சாதனை வந்து மறுபடியும் தொடர்றதுக்கு.
இல்ல பிரதமரே மோடி தான்
கேட்டாலும் இதுதான் பதில்.
அக்கா அக்கா அப்படியே.
வரணுன்றதால.